Siari siari cô bự bự lắm, si đi rừng em cẩn na. Siari cô, đi đi

பாடு சூப்ப northern... <The> <min> <tilingamine sounds> <tiling>

ஒரு முனிதா ஓ முனிமுத முனிதா முனிமுனி என்று நாய் முனிய மாட்டு முனியா அப்புறம் பேசு அப்புறம் அப்புறம் பேச பேர் என்ன எடுத்துமா நால்மரு தேவன் பிரம்ம தேவன் படிக்கும் கற்ப

தாய் நாவில குடி இருந்த தாய் திருந்தா பேச முடியும் ஆத்தாளுக்கு ஒரு மூணு செட்டிவாடு கட்டி விடணும் நாட்டுல போய் உக்கார வச்சுக்கிறேன் தண்ணி குடிக்கும் என்ன பண்ணுவேன் கேள்விப்பட்டிருக்க சீரக சம்பாதிச்சுக்குது

And you want to eat it? அண்ணா இறங்க. அங்க என்ன குயல நெஞ்சு வச்சுறா. கிர் வெளியிடுமார. அண்ணி ஊட்ரா தாடா இறங்க போ. கிர் வெளியிடுமார. நான் எதலமா உட்கா? அண்ணா. ஓப்பா. ஓப்பா. எجا ஓ அன்னிக்கு அத டாடா ஏறும்போது அதல விட்டீனா அதலயே அதல பா பாட்டி ஏங்கள விட்டமா ஓ அண்ணா ஆற என்ன சோறே போட்டி ஆமா சொல்லு சோறடா சாப்பிட மாட்டாரு ஆற என்ன சோறிலே பா ஆறியா என்ன பொலியே போட்டி நீ போட்டு

போய் போய் <prayers> <night> அவன் வந்துறான். ஆணி மாச்ச மாநாந்த மாத்தி மாத்திட்டானா? அட யாரடா அவன்? எங்க இந்த சாமா வச்சிருக்காரு? டேய், அதான் சாமா. சாமா, அவரு சாமா இது. டேய், அவட பொருளுது. அடடா, இந்த காம்சை தேஞ்சி கொண்டா. அடயா, நீ தெரிமோ? டேய், நீ தெரிமா? அவ சாமாங்க. மாடு எல்லாரும் யோக தந்து நான். ஆ யோக தடி, யோக தடி. அடறற வரே. அது தோத்துல வெளிக்கிறாரு. குண்டு சோம்பை தண்ணி எத்துமோ. இல்ல, பேப்பர் தான் யூஸ் பண்றாராம். நாத்த குண்டு. நீ அதਨੇ பாத்து வரடா.